Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நீங்கள் இப்போ ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்க போகிறீங்க, அதாவது legal heir certificate வாங்க போகிறீங்கன்னா அது எப்படி அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் வந்து லீகல் இயர்ஸாக அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாத இறந்தவருடைய டாக்குமெண்ட்ஸ் என்ன தேவைப்படுது, அது மட்டும் இல்லாத நீங்கள் ஒரு legal heir certificate apply பண்ணுறீங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே உங்கள் கையில் அந்த டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கணும், அதில் அப்படி அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கிடைக்கலன்னா நீங்கள் என்ன ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்றதை பற்றியும் ஒரு அரசாணை சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளாங்க. அந்த சுற்றறிக்கையை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த சுற்றறிக்கை எண் வந்து 11/2017 படி இந்த சுற்றறிக்கையை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. இதற்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாமே லா காலேஜஸ் பற்றியும் பேசிக் லாஸ் பற்றியும் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சுற்றறிக்கை என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தலாம். இந்த சுற்றறிக்கை எண் 11/2017 ந.க.எண்.வ.நி.5(3)/180/2017. வருவாய் நிர்வாகம், பேரிடர் மேலாண்மை மற்றும் தணிப்பு துறை. இது எங்கேருந்து வெளியிட்டிருந்தாங்கன்னா சேப்பாக்கம், சென்னை. நாள் எப்போ வெளியிட்டிருந்தாங்கன்னா 9/8/2017 இந்த அரசாணை சுற்றறிக்கை வெளியிட்டது. யாருடைய முன்னணியில்னா டாக்டர் கே சத்யகோபால் இ.ஆ.ப. முதன்மை செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர். இந்த சுற்றறிக்கை பொருள் என்னன்னா, வாரிசு சான்று இணையம், அதாவது ஆன்லைன் வழியாக சான்று வழங்குதல், சில வழிகாட்டு நெறிமுறைகளை இதில் குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து தமிழக அரசாணை எண் 2906, வருவாய்த்துறை நாள் 4/11/1981, அரசாணை எண் 581, வருவாய்த்துறை நாள் 3/4/1987 மற்றும் அரசு கடிதம் எண் 1534, வருவாய்த்துறை நாள் 28/11/1991 மூலமாக விரிவாக வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளது.
இப்போ தற்சமயம் இணையம் கணினி வழியாக வருவாய்த்துறை மூலம் பெறப்படும் பிற சான்றிதழ்களுடன் வாரிசு சான்றிதழும் வழங்கப்படுவதற்கு அரசு உத்தேசித்துள்ளது. பொதுமக்களுக்கு விரைவாகவும் ஆக்கப்பூர்வமான நடைமுறைகளுக்காகவும் வாரிசு சான்று வழங்க கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் கீழ்கண்டவாறு வழங்கப்படுகிறது. அதாவது நிறைய ஆன்லைனில் நம்ம சர்டிஃபிகேட்லாம் இப்போ வந்து அப்ளை பண்ணி வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கிற அளவுக்கு வசதியை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான நெறிமுறைகளை பற்றி தான் இதுக்கு கீழே அரசாணை வெளியிட்டது. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நேரடியான வாரிசுகள் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகன்கள், செகண்டு மகள்கள், அடுத்தது கணவர், மனைவி, தாய், இறந்து போன மகனின் மகன், இறந்து போன மகனின் மனைவி, பேரனின் மகன், மகனும் பேரனும் இறந்திருந்தால் பேரனின் மருமகள், மகனும் பேரனும் இறந்த நிலையில் பேத்தியின் மகன், மகளும் பேத்தியும் இறந்திருந்தால் பேத்தியின் மகள், மகளும் பேத்தியும் இல்லாத நிலையில் மகள் வழி பேத்தி, மகன் வழி பேரன் சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து நேரடி வாரிசுகளாக வராங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி அப்பா அம்மா அப்படி இறந்துருந்தாங்கன்னா அவங்களுடைய லீகலைஸாக இவங்க எல்லாருமே வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னன்னா, இணையம் மூலம், அதாவது ஆன்லைன் மூலம் நேரடியாக வாரிசு சான்று கோரி வரப்போகும் விண்ணப்பங்களுக்கு வட்டாட்சியரே சான்று வழங்க வேண்டும். ஒரு வட்டாட்சியர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் 6 மாதத்திற்கு குறையாமல் ஒருவர் வசித்திருந்து இறந்து போயிருந்தால் அவருக்கு வாரிசு சான்றிதழ் கோரி எந்த மின்வழி இணையம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து வட்டாட்சியர் ஆட்சியர்கிட்ட தான் வந்து நீங்கள் வந்து இந்த விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க போகிறீங்க ஆன்லைனில். அப்போனா நீங்கள் இப்போ இறந்துட்டாருன்னா அவர் இறந்து இருந்தார் இல்லையா, அந்த அட்ரஸில் 6 மாதத்துக்கு அந்த இடத்துல அவர் வசித்து அந்த இடத்துல அவர் இறந்துருக்கணும். அது இல்லாத இறந்து போன நபர் 6 மாதத்திற்கு குறைவான காலம் மட்டுமே வசித்திருந்தால் அவர் ஓராண்டிற்கு மேலாக வசித்து பகுதியைச் சேர்ந்த வட்டாட்சியரிடம் இறந்தவர் குறித்த அறிக்கையை பெற வேண்டும். அதாவது அவர் இறந்த இடத்துல 6 மாதத்துக்கு குறைவாக தான் வசிச்சிருக்காருன்னா அவர் ஏற்கனவே வசித்த இடத்துல ஒரு ஆண்டிற்கு மேலே அவர் அந்த இடத்துல வசிச்சிருக்கணும். அந்த இடத்துல இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து அறிக்கையை பெற வேண்டும்.
அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாரிசு சான்று கோரும் மனுதாரர் மனுவுடன் கீழ்காண்ட ஆவணங்களை கண்டிப்பாக தாக்கல் செய்ய வேண்டும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறந்து போன நபரின் இறப்பு சான்றிதழ் அல்லது உரிய காலத்திற்குள் இறப்பு பதிவு செய்யப்பட்டதற்கு இறப்பை பதிவு செய்ய கோட்டாட்சியரால் வழங்கப்பட்ட ஆணை. இது எல்லாமே இறந்தவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ். அடுத்தது இறந்த நபரின் வசிப்பிடத்தை நிரூபணம் செய்வதற்கு கீழ்கண்டவற்றில் எதுவேனும் ஒன்று ஆவணத்தை நீங்கள் சப்மிட் பண்ணணும். என்னென்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட்டு, வங்கி கணக்கு புக்கு, அஞ்சலக சேமிப்பு புத்தகம், ஓட்டுநர் உரிமம், ஓய்வூதிய ஆணை. இது எதெல்லாம் இதில் எதனா ஒரு ஆவணம் இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லிட்டு இந்த ஆணையில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது 5-1 வாழ்க்கை துணையில் தம்பதிகளில் ஒருவர் உயிரோடு இருந்தால் அவரே மனுதாரர். அவர் மனுவுடன் கீழ்கண்ட ஆவணங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது கணவன் மனைவர் இருக்காங்க இல்லையா, அவங்கள யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் மனுதாரர்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தது பார்க்கலாம். திருமணம் பதிவு சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ஆதார் அட்டை அல்லது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவு ஆவணம் இவை இறந்தவருடனான உறவு முறையை குறிக்க வேண்டும். அடுத்தது குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ் அல்லது பள்ளி மற்றும் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட். அடுத்தது வாரிசுகள் குறித்து மனுதாரரின் சுய வாக்குமூலம். இவங்க மனு செய்கிறாங்களே, இப்போ அவங்க மனைவியோ இல்லை கணவரோ மனு செய்யும் பொழுது அவங்களுடைய இந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ப்ளஸ் அவங்களுடைய குழந்தை இருக்காங்கன்னா அந்த குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஸ்கூல் டிசியோ சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த வாரிசுகள் குறித்து அந்த மனுதாரர் ஒரு சுய வாக்குமூலம் சர்டிஃபிகேட்டை அதில் வைக்கணும். அடுத்தது பெற்றோர் இருவரும் இறந்து போயிருந்தால் குழந்தைகளில் யாரேனும் ஒருவர் கீழ்கண்ட ஆவணங்களுடன் மனு செய்ய வேண்டும். அதாவது பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்கன்ற பட்சத்தில் குழந்தைகளை மனு செய்யலாம். அப்படி குழந்தைகள் மனு செய்யும் பொழுது அந்த குழந்தை மேஜராக இருந்தால் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னா பெற்றோரின் இறப்பு சான்று, அடுத்தது அனைத்து வாரிசுதாரர்களின் பிறப்பு சான்றிதழ், அடுத்தது ஜாதி சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட் அல்லது ஆதார் அல்லது பள்ளி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அல்லது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணம் அல்லது பணியாளரின் பணிப்பதிவேடு பதிவுகள். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க மேஜராக இருந்தால் அவங்க சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாச்சும் ஒன்று. அடுத்தது மனுதாரர் மைனராக இருந்தால் பாதுகாவலர், அதாவது கார்டியன் மனு செய்யலாம். மனுவுடன் கீழ்கண்ட ஆவணங்களை தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதாவது அப்பா அம்மா இருவரும் இறந்துட்டாங்க. இறந்துட்ட போது குழந்தைங்க தான் இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க வந்து மைனர், அதாவது 18 வயசு பூர்த்தி ஆகாத இருக்காங்கன்னா அவங்கள ஒருத்தவங்க வந்து பாதுகாத்துக்குவாங்க. அவங்க தான் வந்து கார்டியன்னு சொல்கிறாங்க. அந்த கார்டியன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இந்த வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு கொடுக்கணும்னா, பெற்றோரின் இறப்பு சான்றிதழ், அனைத்து வாரிசுதாரர்களின் பிறப்புச் சான்று அல்லது பள்ளி மாற்றுச் சான்று, தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணம் அல்லது பணியாளரின் பணிப்பதிவேடு பதிவுகள் அல்லது சாதி சான்று அல்லது பாஸ்போர்ட் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ஆதார். இதில் எதாவது ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாத வாரிசுதாரர்களுடனான உறவு முறை குறித்து சிவில் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட பாதுகாப்பாளர் ஆணையை கார்டியன்ஷிப் ஆர்டர் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது இந்த கார்டியன் வந்து இந்த மைனராக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவுமுறை கார்டியனுக்கும் அந்த மைனராக இருக்கிற அந்த லீகல் ஏர்ஸ்க்கும் என்ன வந்து ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லிட்டு சிவில் நீதிமன்றத்தில் அதுக்கான ஆணையை வாங்கிட்டு அந்த ஆர்டரை வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் கூட இணைச்சி வைக்க வேண்டியது இருக்கும். அடுத்தது இறந்தவர் திருமணம் ஆகாதவர் எனில் பெற்றோர் அல்லது ஒரு தாய் வழி பிறப்பாளர்கள் கீழ்கண்ட ஆவணங்களுடன் மனு செய்யலாம். அதாவது இறந்துட்டவர் மேரேஜ் ஆகல, அவருக்கு வந்து எந்த ஒரு சில்ட்ரன்ஸும் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய தாய் வழி பிறப்பாளர்களை வந்து இந்த ஆவணங்களை சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்க சப்மிட் பண்ணி இந்த லீகல் ஏஜ் சர்டிஃபிகேட்டை வாங்க முடியும். என்னென்னா இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ், அடுத்தது இறந்தவருடைய உறவு குறித்து விளக்கும் ஏதாவது ஒரு ஆவணம், அதாவது பிறப்பு சான்றிதழ், பள்ளி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் சுய வாக்குமூலம், அடுத்தது வாக்குறுதி, இந்த மாதிரி சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்தது வாரிசு சான்று கோரும் மனு கீழ்கண்ட முறைப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு மனு சப்மிட் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து கீழ் வர முறைப்படி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. அந்த மனுவினுடைய கட்டணம் நீங்கள் எவ்வளோ செலுத்த வேண்டியது இருக்குன்னா 60 ரூபாய் செலுத்தினா போதுமானது. மனுதாரர் CSC மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ மனு செய்யலாம். மனு செய்த நாளிலிருந்து 15 வேலை நாட்களுக்குள் சான்று வந்து உங்கள் கைக்கு கிடைச்சிடணும்.
அந்த பணியை இப்போ செய்கிறாங்க இல்லையா, நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண உடனே அவங்க என்ன பணி செய்கிறாங்க, எத்தனை நாளுக்குள்ளே யாருக்கிட்ட இருந்து யாருக்கிட்ட போகணுன்றத அதையும் இந்த ஆணையில் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிஎஸ்சி அதை நீங்கள் சப்மிட் பண்ணும்போது கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட இருந்து அடுத்தது வருவாய் ஆய்வாளர்கிட்ட போகும். அதுக்கப்புறம் வந்து வட்டாட்சியர்கிட்ட போகும். அதாவது கிராம நிர்வாக அலுவலர் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களை பரிசீலனை செய்து மனுவை ஏற்று சான்று வழங்கலாமா அல்லது நிராகரிக்கலாமா என்ற தனது பரிந்துரையை 5 நாட்களுக்குள் வருவாய் ஆய்வாளர் அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்தது வருவாய் ஆய்வாளர் தன்னுடைய விசாரணை முடித்து 4 நாட்களுக்குள் வட்டாட்சியருக்கு அனுப்ப வேண்டும். வட்டாட்சியர் தன்னுடைய விசாரணையை முடித்து 6 நாட்களுக்குள் மனுதாரர்கிட்ட சான்றிதழ் வழங்கணும். ஸோ வில்லேஜ் விஏஓ கிட்ட 5 டேஸு, ஆர்ஐ கிட்ட 4 டேஸு, தாசில்தார் கிட்ட 6 டேஸு, டோட்டலாக 15 டேஸில் வந்து யார் வந்து வாரிசு சான்றிதழ் கேட்டு மனு அளிச்சிருந்தாங்களோ அவங்கக்கிட்ட வாரிசு சான்றிதழ் கண்டிப்பாக அளிச்சிடணும்னு சொல்லிட்டு இந்த அரசாணை வெளியிட்டுள்ளது. அடுத்தது மனுதாரர் SMS கிடைக்க பெற்றதும் இணைய வசதியுள்ள எந்த இடத்திலும் சான்றை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது இவங்க வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கும் பொழுது அதில் வந்து கரெக்டான நம்பரை நீங்கள் வந்து கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த SMS வந்து உங்கள் மொபைலுக்கே வரும். அப்படி வருதுன்ற பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ரெஃபரன்ஸ் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து வாரிசு சான்றிதழ் வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கலாம். மாவட்டத்தில் இதற்கென தனியாக ஒரு வெப்சைட்டை உருவாக்கப்பட வேண்டும் என்று இந்த அரசாணை வெளியிட்டுள்ளது. வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழ் நகல் ரெஜினெட் சாஃப்ட்வேரில் இணைக்கும் பொருட்டு பதிவுத்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அடுத்தது பொதுவான அறிவுரைகள். அதாவது பொதுவாக வந்து வட்டாட்சியர்கள் கீழ்கண்ட இனங்களுக்கு சான்று வழங்கக்கூடாது. மனுதாரரை உயர்நீதிமன்றம் மூலம் சான்று பெற்றுக்கொள்ள அறிவுறுத்த வேண்டும். அதாவது சில குறிப்பிட்டவங்களுக்கு வந்து legal heir certificate கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்க கேட்குறாங்கன்னா அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி அங்கேருந்து ஆர்டர் பெற்று அவங்க அறிவுறுத்தலின்படி அந்த legal heir சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கணும்னு சொல்கிறாங்க. யார் யாருன்னா இறந்தவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஒய்ஃபு, மனைவியோ இல்லை கணவனோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்தது இறந்தவரின் சொத்துகளில் பிரிவினையில் பிரச்சனை ஏற்படும் பொழுது அவங்களுக்கும் இந்த legal heir certificate கொடுக்கக்கூடாது. அடுத்தது ஒருவர் 7 ஆண்டுகள் காணாமல் போனதாலோ அல்லது குடும்பத்தை விட்டு சென்றதாலோ இறந்ததாக அறிவிக்கப்பட்ட இனங்கள் அப்படி எதனா இருந்தால், இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்காங்க, 7 வருஷமாக வந்து அவங்க கணவனோ இல்லை மனைவியோ யாரோ ஒருத்தவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க, அவங்க வந்து இறந்ததாக அறிவிக்கப்பட்டதா இருக்குது. அந்த மாதிரி எதனா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு பதிலாக legal heir certificate கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த வாரிசு சான்றிதழ் வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அரசாணையில் வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது, இறந்தவருக்கு குழந்தை இல்லாத நிலையிலோ அல்லது தத்தெடுக்கப்பட்ட நிலையிலோ, இப்போ இறந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லை, இல்லை ஒரு வாரிசை வந்து தத்தெடுத்துருக்காங்கன்னா அவங்களும் வந்து கோர்ட்டு மூலியமாக தான் அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னென்னு சொல்லிட்டு போய் பார்க்க வேண்டியது இருக்கும். legal heir certificate கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அரசாணை வெளியிட்டுள்ளது. அடுத்தது, இந்திய வாரிசுரிமை சட்டம் 1925 கீழ் வரக்கூடிய இனங்களுக்கு அவங்களுக்கும் வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அடுத்தது மேல்முறையீடு. இந்த மேல்முறையீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வட்டாட்சியரால் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழில் முரண்பாடுகள் ஏற்படும் நிலையில், அதாவது திருத்தங்கள் எதனா செய்ய வேண்டியது இருந்ததுன்னா அந்த சான்று வழங்கப்பட்ட நாளிலிருந்து ஓராண்டிற்குள் சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியரிடம் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். அதாவது நீங்கள் இப்போ ஒரு legal heir certificate வாங்கிட்டீங்க, அதில் ஏதோ வந்து திருத்தம் உங்களுக்கு ஏதோ முரண்பாடு இருக்குதுன்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கின நாளிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே கோட்டாட்சியர்கிட்ட வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்து அதை திருத்தி கொள்ளலாம். அடுத்தது புறநாய்வு அதிகாரம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வட்டாட்சியரால் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழில் மாற்றியமைக்க அல்லது திருத்தி அமைக்க வேண்டுமெனில் சான்று பெற்ற 3 ஆண்டுகளுக்குள் மாவட்ட ஆட்சியருக்கு புனராய்வு மனு செய்ய வேண்டும். இந்த புனராய்வு மனு எது செய்யணும்னா, வட்டாட்சியரால் வழங்கப்பட்ட அந்த சான்றிதழில் வந்து ஏதோ திருத்தம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கி 3 ஆண்டுகளுக்குள்ள மாவட்ட ஆட்சியர்கிட்ட புனராய்வு மனு செய்ய வேண்டும். அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் இந்த சுற்றறிக்கை உரிய கீழ்நிலை அலுவலருக்கு அனுப்பி சுற்றறிக்கை பின்பற்றி வாரிசு சான்று வழங்க அறிவுறுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சுற்றறிக்கை பெற்றுக்கொண்டமைக்கு உடன் ஒப்புதல் அளிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது வந்து ஆஃபீஸ் யூஸு. ஸோ நீ உங்களுக்கு இதில் மிஸ்டேக் இருந்தாலும் அதை நீங்கள் மேல்முறையீடு செஞ்சால் அதை வந்து திருத்தங்களை சரி செஞ்சுக்கலாம். அதை வந்து புனராய்வு அதிகாரமும் இருக்குதுன்றதை சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த சுற்றறிக்கை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டீங்க. அது இப்போ நீங்கள் ஒரு ஒரு தடவையும் இப்போ இதில் எதனா மிஸ்டேக் இருக்குது, நீங்கள் எதனா இது பண்ணுறீங்கன்னா அது ஆன்லைன்லேயே இப்போ நீங்கள் டேரெக்டாகவோ போகிறீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரெசிப்ட் வாங்கிக்கோங்க. நீங்கள் கொடுத்ததுக்கான ஒரு அத்தாட்சியாக வாங்கிக்கோங்க. இப்போ இதுவே நீங்கள் போஸ்டலில் அனுப்புகிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட்னு ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு மேல் முறையீடு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இத்தனை நாளுக்குள்ளே இப்போ உங்களுக்கு 15 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வரல, இல்லை இந்த விஏஓ கிட்டேருந்து 5 டேஸ்க்குள்ளே அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை அடுத்த அதிகாரிக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட மனு அளிக்கலாம். மனு அளிக்கும் பொழுது அதற்கான ரெசிப்ட் வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் வந்து சாட்சியோடு நீங்கள் நிரூபிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு மேல்முறையீட்டு மனு அளிக்கிறீங்கன்னா அதுக்கான ரெசிப்டை வாங்கிக்கோங்க.
அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ரொசீஜர் கரெக்டாகவே போகும். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. இல்லை உங்களுக்கு வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து யூடியூப்பில் வந்து காமனாக உங்களுக்கு கமெண்ட் பண்ண தயக்கமாக இருக்குதுன்ற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பர்சனலாக வந்து அதில் வந்து மெசேஜ் தாராளமாக பண்ணலாம். உங்களுடைய சந்தேகங்கள் அதில் தீர்த்து வைக்கப்படும். அரசாணை வெளியிட்ட சுற்றறிக்கையின் நகலை இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத நீங்கள் இந்த வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயும் விண்ணப்பிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் உங்கள் நியர்பை e seva மையம் இருக்குது இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லிவிடுவாங்க. நீங்கள் e seva மையம் மூலியமாகவும் இதற்கு அப்ளை செய்யலாம். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.